தமிழில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இயக்குனர் ஜெயக்குமார் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன கிடா பூசாரி மகுடி அப்படின்னு ஒரு படத்தில் இன்ட்ரோ ஆனவங்க தான் மலையாள நடிகை நக்ஷத்ரா. இவங்க நடித்த இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி பெற முடியாமல் போயிடுச்சு. இதனால கொஞ்ச காலம் சினிமா இண்டஸ்ட்ரியிலிருந்து விலகியதாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரபல தனியார் அதுக்கப்புறமா பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் யாரடி நீ மோகினி அப்படின்னு ஒரு சீரியல் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல. இந்த சீரியல் மூலமா வெள்ளித்திரை ரசிகர்கள் மனசுல இடம் பிடிக்கல அப்படின்னாலுமே சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. இப்போ இவங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. இவங்க முதன் முதலில் இன்ட்ரோவான கிடா பூசாரி மகுடி அப்படின்னு ஒரு படத்துல ஹீரோவா நடித்த ராம்தேவ் அப்படின்றவரை தான் மேரேஜ் பண்ணிக்க போறாங்களாம். அண்ட் ஷூட்டிங்லேயே இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். இப்போ ரெண்டு வீட்லயும் சம்மதிச்சு இவங்களுக்கு மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இவங்களோட மேரேஜ் வந்து சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால ரசிகர்கள்லாம் பல பேர் நட்சத்திரா கிட்ட ஸோ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோஷியல் மீடியாவில் துரு துருன்னு இருக்கும் இவங்க அடிக்கடி அவங்களோட இன்ஸ்டா பேஜில் கவர்ச்சி ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறதை வழக்கமாகவே வச்சிருக்காங்க. அந்த வகையில் மொட்டை மாடியில் அவங்களோட உள்ளாடை தெரியும் அளவுக்கு மெல்லிய மேலாடை அணிந்து சில ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து ரசிகர்கள்லாம் அவங்களோட அழகை வர்ணிச்சு கவிதை எழுதி வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.